அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய பஞ்சாங்க குறிப்பு எவ்வாறாக உள்ளது என்பதை பார்ப்போம். வெள்ளிக்கிழமை இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, உத்தராயண காலம், வசந்த ருது, விசுவாச ஆண்டு ஆனி மாதம் ஆறாம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை அஞ்சு மணி ஐம்பத்தஞ்சு நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்தி மூணு நிமிடம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒம்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நாலு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் காலை பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, இரவு ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. யமகண்டம் பகல் மூன்று மணி முதல் நாலு முப்பது மணி வரை. குளிகை காலம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய சூலம் மேற்கு தென்மேற்கு திசையாகும். சூலத்துக்குண்டான பரிகாரம் வெள்ளம். மேற்கு தென்மேற்கு திசையில் புதிதாக பயணம் மேற்கொள்ளும் விரும்பும் அன்பர்கள் வெள்ளம் அருந்தி செல்வது கொஞ்சம், அல்லது ஏதேனும் ஒரு இனிப்பு, வெள்ளம் கலந்த இனிப்பு அருந்தி செல்வது சிறப்பதாக ப பரிகாரம் அமையும். இந்த கரண நேரம் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூணு மணி வரை. சந்திராஷ்டமம் பெறும் நட்சத்திரம் இரவு ஏழு மணி ஏழு நிமிடம் வரை பூரம், அதன் பின்பு உத்திர நட்சத்திரம். ஆகவே நாள் முழுவதும் சிம்மராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமமாக உள்ளது. இன்றைய நித்திய நாமயோகம் அமிர்த யோகம் நல்ல யோகமாக உள்ளது. இன்றைய திதி தேய்பிறை நவமி திதி காலை ஆறு மணி ஏழு நிமிடம் வரை, அதன் பின்பு தசமி திதி. நாளை அதிகாலை நாலு மணி பதினெட்டு நிமிடம் வரை, அதன் பின்பு ஏகாதசி திதி. ஆகவே இந்த ஒரு நாளில் மூன்று திதி சஞ்சரிக்கிறது. இன்றைய திதியின் பலன், தசமி திதியின் பலன் உடல் நலம் தரக்கூடிய செயல் செய்தல், திருமணம், காது குத்துதல், சடங்கு சுட்டுதல், பயணம் மேற்கொள்ளுதல், புதுமனை புகுதல், தண்ணீர் குடம் அமைத்தல், உயர் உள்ளவர்கள் காணுதல், வீடு கட்டத் தொடங்குதல், நல்ல செயல் செய்து சமமாக இருக்கும். இன்று சமநோக்கு உள்ள ரேவதி நட்சத்திரம் இரவு ஏழு மணி ஏழு நிமிடம் வரை, அதன் பின்பு அஸ்வினி நட்சத்திரம். இன்று நட்சத்திர பலன் பூமடைந்த நீராடுதல், பூ முடிக்க, பெயர் சுட்ட, காது குத்த, வேண்டுதலுக்கான கோயில் சென்று அன்னதானம் செய்து கொள்ள, பூணூல் அணிய, கல்யாணம், திருமணம் போன்ற பேச்சுவார்த்தை நடக்க, புதிதாக நகை வாங்க, நகை அணிய, விதை விதைக்க, கோயில் குடமுழுக்கு உண்டான பேச்சுவார்த்தை நடக்க, வீடு கட்ட தொடங்க, மருந்து உண்ண, குளம் வெட்ட நல்ல செயல்களுக்கு உகந்த நாளாக அமைந்துள்ளது. இந்த ந நாமயோகம் சோபன நாமயோகம் இரவு ஒன்பது மணி நாற்பது நிமிடம் வரை. இந்த கரணம் கரசை கரணம் காலை ஆறு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் வரை. அதன் பின்னர் வனசை கரணம். இன்றைய சிராத்த திதி தசமி திதி. இன்றைய நேத்திரம் ஒன்று ஜீவன் பாதி, நேத்திரமும் ஜீவன் குறைவாக உள்ளது. இன்று திருமணத்துக்குண்டான விவாக சக்கரம் வடக்கு திசையாகும். திதி சூன்யம் பெறும் ராசி காலை ஆ நாலு மணி பதினெட்டு மணி வரை சிம்ம ராசிக்காரர்களுக்கு உள்ளது. அதான் நாளை காலை அதிகாலை வரை, சனிக்கிழமை அதிகாலை வரை சிம்ம ராசிக்காரர்களுக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு திதி சூன்யமாக உள்ளது. இன்றைய சந்திரபலம் பெறும் ராசி பார்த்தா ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம், மீனம் ஆகும். இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கு சந்திரபலம் உள்ள ராசி. இன்றைய தாராபலம் உள்ள நட்சத்திரம் பார்த்தா அஸ்வினி, பரணி, ரோகிணி, திருவாதிரை, பூசம், மகம், உத்திரம், அஸ்தம், சுவாதி, அனுஷம், மூலம், பூராடம், திருவோணம், சதயம், உத்திரட்டாதி. ஆகவே இந்த ராசிக்கு நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த ராசிக்காரங்களுக்கு தாராபலன் சந்திரபலம் உள்ள நாளாக உள்ளது. இந்த தாராபலன் சந்திரபலம் உள்ள நட்சத்திரம் ராசிக்காரர்கள் நல்ல நல்ல செயலில் ஈடுபாடு செய்து கொண்டு வருவது சிறப்பு வாய்ந்ததாக அமையும். போன இடம் நல்ல வெற்றி அமையும். புது முயற்சியில் ஈடுபட, புது வார்த்தைகள் தொடங்க, ஒப்பந்தம் மேற்கொள்ள இந்த தாராபலன் சந்திரபல காலம் நம்மளுக்கு உதவிகரமாக இருக்கும். இந்த நாளுக்கான வெள்ளிக்கிழமை என்பதால் ஹோரை பலன் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு எவ்வாறாக உள்ளது என்பதை பார்ப்போம். காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை சுக்கிர ஹோரை, காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை புதன் ஹோரை, காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை சந்திர ஹோரை, காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை சனி ஹோரை, காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை குரு ஹோரை, முற்பகல் பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை செவ்வாய் ஹோரை, பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை சூரிய ஹோரை, பகல் ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு மணி வரை சுக்கிர ஹோரை, பகல் இரண்டு மணி முதல் மூணு மணி வரை புதன் ஹோரை, பகல் மூன்று மணி முதல் நாலு மணி வரை சந்திரஹோரை, மாலை நாலு மணி முதல் அஞ்சு மணி வரை சனிஹோரை, மாலை அஞ்சு மணி முதல் ஆறு மணி வரை குருஹோரை, இரவு ஆறு மணி முதல் ஏழு மணி வரை செவ்வாய் ஹோரை, இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரை சூரியஹோரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை சுக்கிரஹோரை, இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை புதன் ஹோரை, இரவு பத்து மணி முதல் பதினோரு மணி வரை சந்திரஹோரை, இரவு பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை சனி ஹோரை, நள்ளிரவு பன்னிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை குரு ஹோரை, நள்ளிரவு ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை செவ்வாய் ஹோரை, நள்ளிரவு இரண்டு மணி முதல் மூணு மணி வரை சூரிய ஹோரை, அதிகாலை மூணு மணி முதல் நாலு மணி வரை சுக்கிர ஹோரை, அதிகாலை நாலு மணி முதல் அஞ்சு மணி வரை புதன் ஹோரை, அதிகாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை சந்திர ஹோரை. ஆகவே இந்த ஹோரை பலன் இந்த வெள்ளிக்கிழமை பயன்படுத்தி கொண்டு சுக்கிர ஹோரை, புதன் ஹோரை, சந்திர ஹோரை, குரு ஹோரை நல்ல நல்ல செயல் ஈடுபாடு செய்து கொள்வது சிறப்பாக இருக்கும். இன்றைய தினத்துக்கு சுக்கிர ஹோரை மிகவும் பலம் வாய்ந்ததாக இருக்கும். அதன் பின் புதன் ஹோரை நல்ல பலம் உள்ளதாக அமையும் இன்றைய வெள்ளிக்கிழமைக்கு. இன்றைய கௌரி பஞ்சாங்கம் எவ்வாறாக உள்ளது என்பதை பார்ப்போம். காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை சுகம், காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை சோரம், காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை உத்தி, முற்பகல் பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை விஷம், பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை அமிர்தம், பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூணு மணி வரை ரோகம், பகல் மூன்று மணி முதல் நாலு முப்பது மணி வரை லாபம், மாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை தனம், இரவு ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை ரோகம், இரவு ஏழு முப்பது மணி வரை ஒன்பது மணி வரை லாபம், இரவு ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை தனம், நள்ளிரவு பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை சுகம், நள்ளிரவு பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை ரோகம், நள்ளிரவு ஒன்று முப்பது மணி முதல் மூணு மணி வரை உத்தி, அதிகாலை மூணு மணி முதல் நாலு முப்பது மணி வரை விஷம், அதிகாலை நாலு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை அமிர்தம். ஆகவே இந்த கௌரி பஞ்சாங்கம் சுகம், உத்தி, அமிர்தம், லாபம், தனம் போன்ற காலத்தில் நல்ல நல்ல செயல் செய்து கொள்வது நற்பலன் அளிக்கும் என்று விடை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. வாழ்க வளமுடன்.